ஓகே, ஃபைனலாக அங்கே அந்த வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். AK rider Anand, நல்லா இருக்கீங்களா?
Hi bro, நல்லா இருக்கு ப்ரோ.
இவர் வீட்டில் தான் ஸ்டே பண்ணோம். எல்லாமே பேசிட்டு வந்திருப்போம். அங்கேருந்து வந்ததை இப்போ பிஃபோர் பிளாகில் பார்த்துருப்பீங்க. ஒரு என்எஸ் வச்சிருக்காரு. வெளியே வந்த உடனே பயங்கர அட்ராக்ட் ஆகிட்டேன். இங்க பாருங்க, டாப் பாக்ஸோட பயங்கரமாக இருக்குல்ல. சரி ஓகே, இப்போ எங்கே போகிறோம்?
இப்போ நம்ம கரெக்டாக கௌமாரி அம்மன் கோயில் போகிறோம், வீரபாண்டி. தேனில் ஸ்பெஷலு.
பின்னாடி ஒரு மென்டல் தெரியுது பாருங்க.
அவர் என்ன கேப்டன், அவர் கேப்டன்ல கேப்டன் அவர் தான் டீமுக்கே.
ஹாய்,
Copyrights confirm.
அப்புறம் வீரபாண்டி இல்லைங்க ப்ரோ, வீரபாண்டி போகிறோம்ல, போயிட்டு நம்ம அடுத்து குச்சனூர் போயிட்டு நேராக சின்னமனூர் தாண்டி மேகமலை போகிறோம்.
வீடியோவிலே நீ தான்டா இருக்கிற, எப்பறம் காப்பி அடிப்ப? ஆமாம் ஓகே. இதுக்கு மேலே வந்து இப்போ 6 பேர் இருக்கிறோம். இதுக்கு மேலே இன்னும் அலப்பறைகள் கூட தான் செய்யும்.
ஆமாம்.
பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். ஃபைனலாக இங்கே ஒரு டீயை காஃபியை போட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ வீரபாண்டி தான் நெக்ஸ்ட்டு. யார் இப்போ அது? நம்ம ஆளு தானா? ஓ, நம்ம ஆள் போயிட்டு ப்ராப்பராக தான் வருவார். நம்ம ஆனந்தும் ஜாயின் பண்ணிட்டாரு. இப்போ 6 பேர் அலப்பறை தான். நம்ம ஆனந்து, நம்ம கவினு, நாம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்திபன் கேடிஎம்என் பஜாஜ், அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பல்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு MT-15. Wow, என்ன அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க இடம், பயங்கரமாக இருக்குல்ல. ஓஹோ, நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பயங்கரமாக இருக்குது. வீரபாண்டி கோட்டையிலே தண்ணி கீழே அப்படி போயிட்டு இருக்குது பாருங்க. வெளியே ஸ்டாப் பண்ணிட்டு போயிடலாமா? ஆ, இங்கேருந்து கிளம்பி நம்ம வீரபாண்டி ஆறில் வந்து குளிக்கலான்னு போயின்னு இருக்கோம். சரி, ஆனால் நல்லா இருக்குது இந்த குருவி கத்துறதெல்லாம்.
எதிர் நீச்சல் அடிப்பதாக நினைத்து உண்டு தலை. அப்படியே தான் ஒரே இடத்துல தான் நீங்க நீச்சல் அடிக்கணும். ரெண்டு பேரும் போட்டி வச்சுட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். Come on come on. நம்ம ஆள் நம்ம ஆனந்தம் ஜாயின் பண்ணிட்டாரு. நம்ம ஆள் பின் வாங்கி விட்டார், இன்னொரு ஆள் முன் வாங்கி விட்டார், இன்னொருத்தர் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார்.
எப்படி எவ்வளவு தூரம் வந்துட்டேன்? சாமி சாமி பொறுமை பறக்குறாரே.
எழுத்து அடிக்குது.
நான் தான் ஹையஸ்ட்.
ஃபைனலாக நம்ம வீரபாண்டியில பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பயங்கர ரிஃப்ரெஷிங்கான ஒரு மூமெண்ட் இது. நேற்று நாங்கள் ட்ராவல் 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 இருந்தோம். இன்னைக்கு இப்படியே பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ரெண்டாவது நாள் நீங்கள் பார்க்குறது. ஆனால் அடிச்சுக்கிட்டு போயிட்டே தான் எங்கள் குரூப்பு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா குளிச்சுட்டு இங்கே வீரபாண்டி ஆறுலேருந்து சரி இதுக்கு மேலே மோட்டோ விளாகிங்கில் பார்க்கலாம்.
நம்ம வீரபாண்டி ஆறுலேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே போயிட்டுருக்குறோம் 6 பேரும். கட்டாய பாருங்க, அப்படியே சும்மா கின்னுன்னு போயிட்டுருக்காப்புல தலைவர். கும்பலி இங்கேருந்து 55 கிலோமீட்டர், கம்பம் வந்து 30 கிலோமீட்டர். நம்ம கூட வந்து நம்ம என்எஸ் காணோம். முன்னாடி போயிட்டானோ? முன்னாடி போகலையே, முன்னாடி போகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஆள் தான் வரணும். நாங்கள் நின்று பார்த்தோம், வரல ஆள். உங்களை ஸ்டாப் பண்ணுறது தான் நானே வந்தேன். அங்கே நின்று பார்த்தேன், வரல. அதனால் உங்களை ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு தான் வந்தேன். ஃபோன் பண்ணி வர ப்ரோ.
தெரியல, முன்ன பின்ன வரவங்கள பாருங்கன்னு சொன்னேன்ல. உங்களை முன்னாடி போக சொன்னேன், லாஸ்ட்டாக வர ஆள் என்ன பார்த்துருக்கணும். நான் ஏன் நின்றுருக்கோம். அதனால முன்ன பின்ன வர ஆளுங்களை பாருங்க, சரியா? என்னடாண்ணா?
மைக்கு கேமரா ஆன் பண்ணிட்டு மைக்கு போட்டு வந்தேன்.
ஆ ஆ
மைக்கு ஒர்க் ஆகலையா? சரி அதான் என்னன்னு பார்த்துக்கணும். அப்புறம் மைக்கு சுத்தமாகவே ஒர்க் ஆகலை.
என்னன்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இது பண்ணிருக்கலாம்ல.
அது நீங்கள் எல்லாரும் முன்னாடி வந்துட்டீங்க. நான் ரன்னிங்கில் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே தான் வந்தேன். மைக்கு பார்க்கறதுக்குள்ள எல்லாரும் முன்னாடி வந்துட்டீங்க.
சரி, அதுதான் என்னன்னு நின்னோம், அதுக்காக தான்.
ஓகே, மைக்கு தான்
இப்போ ஒர்க் ஆகுதா என்னன்னு பாரு.
சுத்தமாக ஒர்க் ஆகல. டைப் சி மைக் இது இருக்கா? வாங்கிக்கலாம் எங்கேயாவது.
நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இங்கே ஒரு தருமபுரி இருக்கு பாருங்க. அருள்மிகு கோபிநாத சுவாமி திருக்கோயிலா? வாவ், சூப்பராக இருக்குதுப்பா. தென்னை மரம்லாம் அழகா. வாவ், இந்த வியூவே பயங்கரமாக இருக்குப்பா, வேற மாதிரி. எப்படி இருக்குது பாருங்க. செம்மையா இருக்கு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு இடம்? பயங்கரமா இருக்குல்ல? ஆ,
ப்ரோ செம்மையாக இருக்குது ப்ரோ.
பயங்கரமா இருக்குல்ல?
செம்மையான ஒரு பிளேஸு. இந்த ஆண்டை பார்த்தா ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு இருந்த போல, இந்த ஆண்டை பார்த்தா ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு நெல்வாயில் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏஞ்சலுங்க பாருங்க, பாய் சாமிக்கிறாங்க. ஒரு அண்ணன் வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு. நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்காரு அவரு. வெட்டிக்கு பற்றிலாம் நிறைய சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த நிறைய இன்ட்ரோடக்ஷன் பண்ணதெல்லாம் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நண்பர் வந்து செமையான ஒரு பிளேஸ். இந்தாண்ட ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு அந்த மலை தொடர் வரைக்கும் பாருங்க எப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குல்ல.
ரோடுக்கும் அந்த ஸ்ட்ரைட்டா இருக்க அந்த மவுண்டனுக்கும் வேற லெவல். சுத்தி ஃபுல்லா கிரீனா இருந்ததுக்கு வரைக்கும் வேற லெவல்ல இருந்துச்சு.
ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே போகலாம். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, போகலாமா?
குச்சனூர் டெம்பிளுக்கு போகணும் ப்ரோ.
ஆ, குச்சனூர் டெம்பிள், சனீஸ்வரர் டெம்பிள்.
சனீஸ்வரர்
ஆ போகலாமா?
ஓகே.
அப்படியா?
கிட்டத்தட்ட ஒரு 800 வருஷமோ 850 வருஷமோ பழசு அந்த கோயில்.
அப்படியா?
ஆனா சிதவிடைஞ்சு தான் இருக்கும்.
ம்.
அதை இப்ப நான் போனப்ப வந்து ரீஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ப்ரோ அந்த லிங்கம் வந்து சுயமா உருவானதான் அந்த சிலை.
ஓ,
உள்ள சிலை தமிழ்நாட்டிலேயே பெரிய சனி பகவான் இருக்கிறது இங்கதான். இதுதான் பெரிய கோயில், சனீஸ்வரர் தான்.
கோயில் பெருசா இல்லை சிலை டாலா?
அதாவது பெருசா தனியா அவருக்குன்னு இருக்கிற கோயில் இதுதான்.
பார்த்துக்கலாம், வாங்க போகலாம், அங்கே போய் பார்க்கலாம். Okay, let move.
தலைவா, நம்ம போய் என்ன பண்றோம்னா சனி பகவானை பார்த்துட்டு, சனி பகவானே என் வாழ்க்கையே சனி மாதிரி தான் போயிட்டு இருக்குது, நீ வந்தா நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்குமாங்க, நீ எனக்கு நல்லதை மட்டும் நடத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம்.
ம் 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 ம்
எப்படி உனக்கு நடக்குங்கிறீங்க?
கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி நல்லதே நடக்கும், கவலைப்படாத.
கவலைப்படாத.
அதுக்கு முன்னாடி ஏதாவது கடையில் ரெயின் கண்டு வாங்கலாம்.
ம் ஆ வாங்கிடலாம். சோழையனூர், இதுதான் குச்சனூர் சனீஸ்வரன் கோயிலுக்கு போக போகிறோம். இருக்கிறதுலே பழமையான பெரிய சனீஸ்வரன் கோயில் இதுதான்.
இதுதான் சனீஸ்வரர் கோயில்.
இப்போ நாம் வந்திருக்கிற இடம் தேனி மாவட்டத்தில் இருக்கிற கம்பம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் குச்சனூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் தான் சனீஸ்வரருக்குன்னு ஒரு தனிப்பட்ட கோயில், ஒரே ஒரு கோயில் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்கிறதுக்கு பெருமையான ஒரு விஷயம்னு சொல்லலாம். நிறைய ஊர்கள்லேருந்து இந்த சனீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டுருக்குறாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகளுக்கு முன்பு சுயம்பாக எழுந்தருளிய சுயம்பு லிங்கம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. உங்களால் முடிஞ்சால் தேனி மாவட்டத்துக்கு போயிட்டு கம்பம் பக்கத்தில் இருக்க குச்சனூர் நம்ம சனீஸ்வரர் கோயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நாங்களும் சாமி கும்பிட்டு இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஒரு ரெயின் கவருக்கு ஊர் ஊராக சுற்ற வேண்டியதாக இருக்குது. இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அங்கே ஒரு கடை கூட இருக்குது. ஆளுக்கு ஒரு கடையில் போந்தால் தெரியும்.
இதை தொடர்ந்து அடுத்து ஒரு பார்ட் வீடியோ வரும். அடுத்தடுத்த பார்ட்ஸாக வந்துட்டு இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நாங்கள் மேகமலை ஏற போகிறோம். இங்கேருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கான கண்டினியூட்டி வீடியோஸ் எல்லாமே வரப்போகுது. காத்துருங்க. அடுத்தடுத்த விளாக்ஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்மளோட கோ ரைடர்ஸோட சேனல்ஸ் லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். யூடியூப் லிங்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. டாட்டா.